குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஒவ்வொரு பதிவிலும் கோச்சாரத்தில் கிரக மாற்றங்களை பொறுத்து அவரவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுன்றதுல அந்த மாற்றங்களுக்கு முன்கூட்டியே நம்ம கணித்து பலன் சொல்கிறது நம்மளுடைய வழக்கம். அந்த அடிப்படையில் இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி ஏற்படக்கூடிய திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையிலான குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு இந்த குரு பெயர்ச்சி இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. அதாவது குரு மேஷராசியில் பரணி நட்சத்திரத்திலிருந்து கார்த்திகை நட்சத்திரத்தை நோக்கி செல்லக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாகத்திற்கு போகக்கூடிய அந்த அமைப்பு வந்துருச்சு. ஸோ கடைசி தொண்ணூறு நாள், இந்த லாஸ்ட் நைன்டி டேஸ், பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த தொண்ணூறு நாட்கள் என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் கொடுக்க போகுதுன்றதை இந்த பதிவில் நம்ம தொகுத்து பார்க்கலாம். அதில் இந்த பதிவில் மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிகளுக்கும் ஒரு முழு பதிவாக நம்ம பார்க்க போகிறோம். நேயர்களே, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஜென்ம குருவானவர் பல விதங்கள்லையும் பல கஷ்டங்களை மேஷராசி லக்ன நேயர்களுக்கு கொடுத்துருக்காருங்க. அதாவது மற்ற கிரகங்களான சனி, ராகு, கேதுக்கள் எல்லாமே ஆல்ரெடி மேஷத்திற்கு பாசிட்டிவ் ஆகிட்டாங்க. முதல்ல சனி தான் பாசிட்டிவ் ஆனார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேயே. அடுத்து ராகு கேது நவம்பர் எண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொஞ்சம் நல்ல இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போது கடைசியாக குரு மட்டும் கொஞ்சம் கெடுதல் கொடுத்துட்டு இருந்தார். அவரும் இந்த இறுதியான தொண்ணூறு நாட்கள் தன்னுடைய இறுதி கட்டத்தில் ஜென்ம குருவிலிருந்து விலகி போய் தனகுருவாக மாறக்கூடிய அமைப்பில் அந்த கடைசி பயணத்தை துவக்கிறார். இந்த தொண்ணூறு நாட்கள் அவர் ஜென்மகுருவினுடைய அந்த கடு கெடு பலன்கள் குறைந்து அடுத்த ராசிக்கு போகும்போது ஏற்படக்கூடிய நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதைத்தான் என்ன மாதிரி இந்த இந்த தொண்ணூறு நாள் இதுலேயும் அதுலேயும் கலந்து பலன்கள் ஏற்படும். குருவால் கெடு பலன்களை அனுபவித்த மேஷ ராசி லக்னக்காரங்க குருவால் நற்பலன்களையும் சேர்த்து அனுபவிக்கக்கூடிய காலம் இந்த தொண்ணூறு காலம், தொண்ணூறு நாள். ஸோ அதை பார்த்துருவோம். குரு ஜென்ம குருவா அவங்க ராசியில் உட்காரும்போது என்ன ஆகுது, பல நேரங்களில் சிந்தனைகளை ரொம்ப வேகமாக ஓட விட்டு அந்த சிந்தனைகளின் விளைவாக ஏதாவது புதிய முயற்சிகளை செய்து அந்த புதிய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகாமல் போய் அல்லது டிலே ஆனதுனால ஏற்பட்ட கஷ்டங்கள், மனக்கசப்பு, சண்டை சச்சரவு, வேதனைகள், பண நஷ்டம், இதையெல்லாம் ஏற்படுத்தியிருப்பார். ஸோ அதிலிருந்தெல்லாம் ஒரு முடிவு வந்து குருவினுடைய அனுகூலமான பலன். இப்போ நீங்கள் யோசிக்கிற யோசனை பணமாக மாறும். கேஷ், மணி, அந்த காசு பணம் துட்டு மணின்னு பாட்டு வருது இல்லை, அந்த மாதிரி தான் யோசிக்கிற யோசனை காசாக மாறக்கூடிய அமைப்பை கொடுப்பார். ஏன்னா ஒன்றாம் இடம்ன்றது நமது நமது எண்ணங்கள், நமது மூளையில் உது உதயமாகக்கூடிய ஐடியாஸ், நம்ம பர்சனாலிட்டி, நம்மளுடைய தனித்துவம், இதெல்லாம் ஒன்றாம் இடம். நம்மளுடைய மரியாதை, சுயமரியாதை, கௌரவம், இதெல்லாம். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நமது மேஷ ராசி லக்ன நேயர்கள் குருவால் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போது இந்த தொண்ணூறு நாட்கள் குரு தன குருவாக மாறப்போறார் இல்லையா, அந்த மாற்றத்தை கொடுக்க போறார். ஆரம்பம் ஆரம்பம் ஸ்டார்டிங் இப்போதான். இப்போ நீங்கள் ஏசி போட்டால் காரில் சூடாக உட்காந்துருக்கீங்க, ஏசி போட்டால் என்ன ஆகும்? கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஜில்லுன்னு ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? முழுசாக ஏசி வேலை செய்யாது, ஆனால் ஒரு ஜில் ஃபீலிங் வரும்ல, அந்த ஃபீலிங் தான் இப்போ இந்த தொண்ணூறு நாள் வரும். புரியுதுங்களா? அப்போது பொருளாதார வளர்ச்சி மே மேன்மை அடையும். யோசனைகள், பிஸ்னஸ்க்கு ஐ பண்ணுற ஐடியா அல்லது வேறு தொழில் சார்ந்து ஏதாவது ஐடியா கொடுக்கறது அல்லது ஏதாவது பண்ணுறது, முடிவுகள் பாசிட்டிவாக முடியும். தலை சார்ந்த த தலைவலி அல்லது தலையில் நீர் கோர்த்துக்கிறது, தலையில் ஏதாவது கொப்பளம் கட்டி இந்த மாதிரி பிரச்சனைகள் க்யூர் ஆகும். தலையில் யாருக்காவது சர்ஜரி பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அந்த சர்ஜரியினுடைய விளைவுகள் நல்ல முடிவுகள் வந்து நிச்சயமாக எந்த சைடு எஃபெக்டும் இல்லாமல் வெளில வந்துடலாம். இரண்டாம் இடத்திற்கு போகக்கூடிய குரு பகவான் பொருளாதார வளர்ச்சியை மேன்மை அடைவார். இந்த டைமில் இந்த தொண்ணூறு நாள், இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இந்த முப்பது, இந்த தொண்ணூறு நாட்கள், இந்த மூணு மாதமும் நிறைய பேருக்கு வேலை மாற்றங்கள். அதில் வேலை மாற்றம் கூட இல்லை, சம்பள மாற்றம். வேலை மாற்றம் கூட சிலருக்கு தான், எல்லாருக்கும் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேருக்கு மேஷத்தில் வேலை மாற்றம் போன வருஷம் நடந்துச்சு. இப்போ இந்த வருஷம் சம்பள மாற்றம், ஒரு கணிசமான தொகை உங்களுக்கு சம்பளத்தில் உயர்வு ஏற்படும். அல்லது சொத்து, அல்லது ஏதாவது ஷேரு, அல்லது ஏதாவது எப்பயோ போட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதில் மெச்சூர் ஆகி இப்போ கையில் காசு ஒரு ஒரு லம்பான ஒரு அமௌண்ட்டாக வந்து நிற்கும். ஸோ கையில் காசு தாராளமாக புழங்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக கொடுக்கும், கவலைப்படாதீங்க. காரகோபாவ நாஸ்தி ஏற்படும்லாம் பயப்பட வேண்டாம். ஏன்னா தனகாரகன் தனஸ்தானத்துக்கு வரும்போது அந்த காரகத்தை குறைப்பார் அப்படின்ற அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். கண்டிப்பாக பொருளாதாரம் மேன்மை அடையும். அந்த குருவோட பார்வை உங்கள் எட்டாம் இடமான விருச்சிகத்திற்கு விழப்போகுது, ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்லலாம் வந்துட்டு ரொம்ப காலமாக சிக்கிட்டு இருக்கக்கூடிய மேஷ ராசி லக்னக்கார நண்பர்களுக்கு இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்லேருந்து இப்போ விடிவு காலம் சீக்கிரமாக ஏற்பட போகுது. அது அதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட்லாம் இந்த பிப்ரவரியிலே தெரிஞ்சிரும். ஆ மாற்றம் வந்துருச்சு, கேஸ் முடிஞ்சிரும், டேட் கொடுத்துட்டாங்க, தீர்ப்பு வந்துடும், வந்துருச்சு, இன்னும் செ செட்டில்மெண்ட் மட்டும்தான் அங்கே எதிர்பார்ட்டி இன்னும் கொடுக்கணும். இந்த லெவலுக்கு முடிவுகள் இந்த பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது மாதிரி பார்ட்னர்ஸ் கூட இருந்த தொல்லைகள் நீங்கி கேஷ் செட்டில்மெண்ட், பணம் செட்டில்மெண்ட் எல்லாம் முடிச்சு விட்டு எல்லாம் பத்திரங்கள் டாக்குமெண்ட்லாம் முடிச்சு கரெக்டாக ஒரு விஷயத்துலேருந்து வெளில வர்ற அமைப்பெல்லாம் செஞ்சிடலாம். சரிங்களா? அதுக்கான அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்துருச்சு. நீண்ட காலமாக கழிவு உறுப்புகளில் இருந்த வியாதி, இந்த இடுப்புக்கு கீழ்ப்பகுதி, அடிவயிறு பகுதியில் இருந்த ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கடந்த காலங்களில் அதுக்கெல்லாம் இப்போது நல்ல ஒரு மருத்துவம் அல்லது மாற்று மருத்துவ முறையை தேடி குணமாகக்கூடிய அமைப்புகள், அல்லது இருந்ததுக்கு இப்போ தேவையில்லை, இந்த மூணு மாதத்தில் நல்ல மாற்றம் இருக்குது அப்படின்ற அளவுக்காவது உங்களுக்கு மாற்றங்கள் இப்போ தெரிய ஆரம்பிச்சோம். மாங்கல்யம், திருமணமாகாமல் இருந்த நிறைய பேர் வேணாம் வேணாங்க, எனக்கு செட் ஆகாது, எனக்கு ஆகாதுன்னுலாம் சொல்லிட்டு இருப்பாங்களா. அவங்க நிறைய பேர் சரி நான் பண்ணிக்கிறேன்ற லெவலுக்கு முடிவை மாற்றக்கூடிய அமைப்புகள் இந்த மூணு மாதத்துல ஏற்படும். ஆல்ரெடி திருமணமாகி ஏதோ காரணத்தினால கணவன் மனைவி பிரிந்து தாலி கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு போன பெண்கள் அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா திருப்பியும் தாலியை கழுத்தில் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை இந்த மூணு மாதம் கொடுக்கும். சரி இப்படி நம்மகிட்டையும் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது, அவங்ககிட்டையும் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது, கொஞ்சம் ரெண்டு பேருமே அட்ஜஸ்ட் பண்ணுவோன்ற மாதிரியான மாற்று நிலைகளை கொடுக்கும். அதே போல் பத்தாம் இடமான தொழிற்ஸ்தானத்திற்கு குருவின் பார்வை வர ஆரம்பிச்சிருச்சு. தொழிலில் இருந்த மாற்றங்கள், சிக்கல்கள், கஷ்டங்கள் விலகி சூப்பரான முடிவுகள், நிறைய நல்ல விஷயங்கள் தொழிலில் ஏற்படும். இன்வெஸ்ட்மெண்ட்டுகளில் இருந்த பிரச்சனை, வங்கியில் இருந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். சரிங்களா? நஷ்டத்துக்கு தொழில் பண்ணிட்டு இருந்தவங்க லாபத்துக்கு தொழில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். பயப்பட தேவையே இல்லை. நல்ல அருமையான டைம். இந்த குருவுமே சூப்பராக வந்துட்டார். விரயஸ்தானத்தில் உங்களுடைய விரயஸ்தானாதிபதியாக இருந்த குரு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு ஆரம்பிக்கிறார் வர்றதுக்கு. அப்போ என்ன ஆகும், கொஞ்சம் கையில் கேஷ் செலவுகள், கேஷ் வர வர செலவுகளும் அதிகரிக்கும். இந்த மூணு மாதம் சுப செலவுகள் சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நிறைய பேர் இஎம்ஐ க்ளோஸ் பண்ணுறது, vehicle loan, car loan, home loan இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போகிற அமைப்புகள் ஏற்படும் இந்த டைமில். சரிங்களா? இன்னும் சிலருக்கு உங்களுடைய ஹெல்த் செக்கப்பு, ரொட்டீன் செக்கப்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளும் சின்ன சின்ன லெவலில் ஏற்படும். பயப்படாதீங்க, சர்ஜரியோ பெரிய லெவலில் ஆபத்தோ எல்லாம் வராது. சின்ன சின்ன விஷயங்கள் செலவுகள் வரும். மற்றபடி சிறப்பாக இருக்குது மேஷத்துக்கு. இந்த மூணு மா மாத காலம் நிறைய சிக்கல்களில் சிக்கிக்கிட்டு இருந்த மேஷராசினியர்கள், ஒரு ஒரு முடிவு வராமல் இழுத்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி பயந்துகிட்டு இருந்த மேஷராசினியர்களுக்கு எல்லாமே மூமெண்ட் கிடச்சி ஒரு ஃப்ளோவாக இருக்கும். நல்ல ஃப்ளோவாக ச ச ஒரு சரளமான லைஃப் மூமெண்ட்டு ஏற்படும். ஸோ இதுதான் இந்த மூன்று மாதம் மேஷராசி நேயர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போ அடுத்து ரிஷபத்திற்கு வருவோம். ரிஷபத்திற்கு உங்களுடைய ராசிக்கு ஜென்மகுரு ஆரம்பிக்க போறார் மூன்று மாதம். இந்த மூன்று மாத காலம் புதுசாக ஏதாவது மாற்றங்கள், முயற்சிகள் செய்ய ரொம்ப நீங்கள் மனசுக்குள்ள அந்த ஒரு அரிப்பு எடுத்துக்கிட்டே இருக்கும். செய்யலாம் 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 செய்யலான்னு. அதை தான் இப்போ நீங்கள் புதுசாக பார்க்க போகிற இந்த தொண்ணூறு நாள்களில் செய்யக்கூடிய முக்கியமான மாற்றம். ஒரு ஃபாரின் போகிறது, ஒரு ஒரு புதுசாக ஒரு கோர்ஸ் கடி படிக்கலான்னு நினைக்கிறது, ஒரு இது கற்றுக்கணும்னு நினைக்கிறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே போகணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு புது விஷயங்களுக்குள்ள ரொம்ப ஆர்வமாக, ரொம்ப சீக்கிரமாக, அவசரமாக உள்ளே போகக்கூடிய அமைப்புகள் இந்த மூணு மாதத்தில் ஏற்படுத்தும் குரு பகவான். சிலருக்கு லோன் வாங்கலாம், கடன் வாங்கலாம், கடன் வாங்கி இதை செய்யலாம், கடன் வாங்கி அதை செய்யலாம் அப்படின்ற மாதிரி அமைப்புகளை இந்த டைமில் ஏற்படுத்தும் உங்களுக்கு இந்த குரு பகவான் ஜென்மகுரு.
ஜென்மகுரு ஸ்டார்ட் ஆகுது. ரிஷபத்திற்கு ஜென்மகுரு அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு நான் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். இருந்தாலும் சனி ராகு கேதுலாம் ஓரளவுக்கு நல்லா இருக்காங்க. அதனால பெரிய பாதிப்புகள் இருக்கு இல்லாமல் அப்படியே தப்பிச்சுக்கலாம் அப்படின்றத மட்டும் நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த தொண்ணூறு நாட்களில் குருவினுடைய பார்வை, ஏன்னா இருக்கிற இடத்த குருக்கு எடுத்தாலும் எண்ணங்கள் சில நேரங்களில் வெறுப்படைய வச்சாலும் நம்ம யோசிக்கிற யோசனைகள் சில நேரங்களில் சக்ஸஸ் ஆகலைனாலும் குருவினுடைய பார்வை பலத்தை ஏற்படுத்தும். திருமணமாகாமல் இருந்த பல ரிஷபராசி லக்ன நேர ஆண்கள் பெண்களுக்கு இப்போ திருமணம் முடிஞ்சிடும். கூட்டு தொழில்கள் நிறைய பேர் புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது, கூட்டணி சேர்றது, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துவார்கள். அரசியல் துறைகளில் இருக்கவங்களுக்கு மக்களோடு மக்களாக நீங்கள் செல்வாக்கு பெறக்கூடிய புதுசாக ஏதாவது ஒரு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் குலதெய்வ அனுகூலம் ஏற்படும். பிள்ளை பாக்கியம் இல்லாமல் அதுக்கான விரதம் இருக்கிறது, முக்கிய முயற்சிகள் எடுக்கிறது, டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் போகிறது, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். ஆனால் செலவுகளும் ஏற்படும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் விலகும். பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அதே போல் பல பேருக்கு இந்த ஸ்பெர்ம் கவுண்ட் இந்த மாதிரி உயிரணுக்கள் குறைபாடு உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த மருத்துவம் இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக நற்பலன்கள் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இஷ்ட தெய்வ வழிபாடு மிக மிக அதிக ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ரிஷபராசி லக்னக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடமான மகரத்திற்கு குருவினுடைய பார்வை ஏற்படுது இல்லைங்களா? அப்போ ஒன்பதாம் இடம் அந்த மகரத்திற்கான இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாஸ்தா ஐயப்ப சுவாமி வழிபாடு, இந்த சாஸ்தா வழிபாடு, அதே போல் பைரவர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாம் உங்களுக்கு அதிக நல்ல பலன்களை கொடுக்கும். அதிலெல்லாம் நீங்கள் அதிக இன்வால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். காசி போகிறது, ராமேஸ்வரம் போகிறது, பைரவர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கோயில்கள் எங்கேயோ அங்கெல்லாம் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இது தவிர share market, crypto marketing, business consultation, construction, idea கொடுக்கறது, லைசன்ஸ் வாங்கி கொடுக்கறது, லியேசன் வேலை, இந்த மாதிரி வேலைகள் பண்ணக்கூடிய நபர்களுக்கு, ஜோதிடர்கள், இவங்களுக்கு எல்லாமே தொழில் வளர்ச்சி, உங்களுடைய துறை சார்ந்த வளர்ச்சிகள் மிகுந்த வளர்ச்சியை ஏற்படுத்தும். அதே போல் நீண்ட தூர பிரயாணங்கள், ஆன்மீகம் சார்ந்த பிரயாணங்கள் அதிகரிக்கும். நிறைய லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி இந்த டைமில் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ரொம்ப நல்ல சிறப்பான அமைப்புங்க, பயப்பட வேண்டிய. இப்போ mithuna rasi லக்ன நேயர்களுக்கு இந்த தொண்ணூறு நாட்கள் குருவினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். லாப ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் விரயஸ்தானத்திற்கு வர்றாருங்க. mithuna rasi லக்ன நேயர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகளுக்கு கதவுகள் திறக்கும். வெளிநாடு போகிற ஐடியா இல்லாதவங்களுக்கு கூட வெளிநாடு போகலாமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கும் அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து சேர்றதுக்கும் அமைப்புகள் ஏற்படும்.
வேற்று மொழி மற்றும் வேற்று மாநிலம், வேற்று கலாச்சாரத்தை சார்ந்த நபர்கள் கூட ஒரு தொடர்புகள் ஏற்படும். தொழில் ரீதியாகவோ தனிப்பட்ட வாழ்க்கையிலேயோ. உங்களுடைய குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் அதிகரிக்கும். நல்ல காரியங்கள் நடக்கும். பொருளாதார செலவு வீட்டில் இருக்கிற விசேஷத்துக்காக செய்ய வேண்டிய அமைப்பு ஏற்படும். உங்களுடைய கல்வி மேம்படும். கல்வியில் இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டைமில் விலகி இந்த மார்ச் ஏப்ரல் டைமில் எக்ஸாம் டைமில் சூப்பராக படிக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். நல்ல மதிப்பெண்கள் வரும். நோய் தொல்லைகளில் கஷ்டப்பட்டுட்டு இருந்த நேயர்களுக்கு நோய் தொல்லைகள் விடுபடும். கடன்கள் கிடைக்கும் ஈஸியாக. தொழில் வளர்ச்சி செய்யவோ, வண்டி வாகனங்கள் வாங்கவோ, வீடு கட்டவோ கடன் அமைப்புகள் கிடைக்கும். நீண்ட காலமாக இருந்த அவப்பெயர், பழிச்சொல், அல்லது ஏதாவது கோர்ட்டு கேஸ், அல்லது ஏதாவது ஒரு நீண்ட காலமாக இருந்த அலர்ஜி பிரச்சனை, உடம்புல இருந்த ஏதாவது ஒரு நோய், ரொம்ப காலம் மருந்து சாப்பிட்ருக்கோன்ற மாதிரி இருக்கிறது தீர்வு கிடைக்கும். சரிங்களா? முக்கியமாக அவப்பெயர் விலகும். உங்கள் பேரில் இந்த கெட்ட பேர் கொஞ்சம் மாறுங்க, அது முக்கியமாக நடக்கும். சிறப்பானது ஒரு காலகட்டம். குருவினுடைய பார்வை மிக சிறப்பாக உங்களுக்கு இந்த டைமில் இருக்குது. பயப்பட தேவையில்லை. நல்ல ஒரு காலகட்டம். ஆல்ரெடி சனி உங்களுக்கு நல்ல நிலையிலையும் இருக்காங்க. ராகு கேதுக்கள் பரவாயில்லன்ற அளவுக்கு இருக்காங்க. ஸோ குருவும் ஒரு ஒரு பாதகாதிபதி. ஸோ பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து விரயத்தில் பாதகாதிபதி விரயத்துக்கு வருவது ஒரு வகையில் நல்லது தான். ஸோ மனைவி வீட்டார் அல்லது மனைவி அல்லது கணவன் இவர்களுக்காக செலவுகள் ஏற்படும். அல்லது அவர்களை விட்டு நீண்ட தூரம் வேலை விஷயமா பிரிஞ்சு போகிற அந்த அமைப்புகள் ஏற்படும். கூட்டு தொழிலில் இருக்கவங்களுக்கு தொழிலில் சில செலவுகள் வரும். ஸோ கரெக்டாக அக்கௌண்டிங்லாம் பார்த்துக்கிறது நல்லது. உயர்கல்வி வாய்ப்புகளும் நிறைய மிதுனராசி நேயர்களுக்கு தேடி வரும். நான்கில் இருந்த கேதுவினுடைய அமைப்பை குரு பார்க்கறதுனால தாயாரினுடைய உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ விலகி உடல் நலம் மேம்படும். மனசில் இருந்த குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி இந்த டிசம்பர் ஜனவரியெல்லாம் நிறைய குழப்பமான சூழல் ஏற்பட்டிருக்கும் மனசில் நீங்கி நல்ல தெளிவான ஒரு மனநிலை மனச்சூழல் ஏற்படும். கவலைப்படாதீங்க, நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது, அருமையான காலகட்டம், பயப்பட வேண்டியதில்லை.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இதில் நான் சொல்லியிருக்க விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா தயவு செய்து கமெண்ட்டில் மறக்காமல் ஒரு லைன் எழுதுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸ் போடுங்க. அல்லது ஜாதக சார்ந்த கேள்வி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.